D K V Raja channel நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முனைவர் போதிலட்சுமி, வடிவுமலத்தி அதிகார அமைப்பின் நிறுவனர் பேசுகிறேன். வருகின்ற செப்டம்பர் பதினொ பதினொன்று தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களது குரு பூஜை வர இருப்பதால் உங்களிடம் சில கருத்துக்களை கூறலாம் என்று நினைக்கிறேன். இந்த காலகட்டத்தில் வந்து நாம் வந்து எந்த சமுதாயத்தையுமே சமூகத்தையுமே நம்ம உயர்த்தியோ தாழ்த்தியோ பேச வேண்டாம். அப்படி ஒரு சூழ்நிலையில் நம்ம இருக்கிறோம். ஏற்கனவே அனைவருக்குமே தெரிஞ்சதான், நாம் சேர சோழ பாண்டிய வம்சத்தை நாம் சேர்ந்தவர்கள் தான். மல்லர்குடி நம்ம சமூகம் உயர்ந்தது. பள்ளு பாடல்கள், சங்க இலக்கியங்கள், கல்வெட்டுக்கள் அனைத்திலுமே நம்ம வரலாற்று பொறிக்கப்பட்டு விட்டது. எனவே நம்ம வந்து கடைக்கோடி மக்களுக்கும் போய் சேர வேண்டியதுன்னா நம்ம வந்து நம்முடைய வரலாற்றை தான் சொல்லணும். நம்ம வரலாற்றை கூறினாதான் ஒரு நிலைக்கு நம்ம அடைய முடியும். நம்முடைய குலத்தொழில் வேளாண்மை. பசுவை வணங்குபவர்கள் ஐந்து வித்தான் ஆற்றல் அகல் விசும்புள்ளார் இந்திரனை சாலும் கரி. அப்ப இந்திரன் வந்து மிக வலிமை வாய்ந்தவர். ஐந்து வித்தான் ஆற்றல், ஐம்புலங்களையும் அடக்கிய முனிவர்களுடைய சக்தி வாய்ந்ததான் நம்முடைய இந்திரன். இந்திரன் வழி தோன்றிய நாம் அனைவருமே தமிழ், தமிழ் சார்ந்த பண்பாட்டை சேர்ந்தவர்கள், வேளாண்மையை சேர்ந்தவர்கள். அது வேளாண்மை, நீர்நிலை, நீர்நிலையில் நம்ம வாழ்ந்தவர்கள், மருத நிலத்தில் நம்ம வாழ்ந்தவர்கள். குறிஞ்சி, முல்லை, மருதம் அந்த நெய்தல் இதில் வந்து திணை, வரகு, சாமை, வரகு இப்படி பயிர் செய்த இடத்தில் வந்து நம் மருத நிலத்தில் தான் நம்முடைய நீர் மேலாண்மைகளை மேம்படுத்தி நம்ம நெல் நட்டவர்கள். இறைவனே நமக்கு நெல் மணிகளை கொடுத்து இந்திரன் வரவழைக்கப்பட்டு நம்ம வந்து ஏர்கலப்பையுடன் வந்தவர்கள். அப்போ நம்முடைய வரலாறு வந்து பேசப்பட வேண்டும். மற்றவர்களை பற்றி உயர்வாகவோ தாழ்வாகவோ பேசணுன்ற அவசியமே கிடையாது. இந்த காலகட்டத்தில் செப்டம்பர் பதினொன்று தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய குரு பூஜை வருவதால் நாம் ரொம்ப கவனமாக நம்ம செயல்பட வேண்டும். இப்போ நம்ம கிராம பகுதியெல்லாம் நீங்கள் எடுத்துக்கோங்க. அங்கே போய் ஒன்றியம், செயலா செயலாளர், வட்டம் அப்படின்ட்டு மக்கள் இருக்காங்க. அவங்கள்ட்ட போய் நம்ம பண்பாட்டை சொல்லுங்கள். பண் பண்பாட்டை சொல்லிட்டு பேராசிரியர், ஆசிரியர்கள், வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள் அப்படின்ற ஒவ்வொரு பிரிவு இருக்குது. அவங்களெல்லாம் நம்ம போய் சந்திக்கணும். சந்தித்து நம்முடைய பண்பாட்டை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பேசணும். எப்படி இமானுவேல் சேகரனார் பூஜைக்கு, குரு பூஜைக்கு நம்ம எப்படியெல்லாம் வழிமுறைகள் போகணும், செல்லணும் அப்படின்னு மக்களுக்கு எடுத்து சொல்லுங்க. இப்போ பஸ் எப்படி அமைக்கிறதுன்னு தெரியாமல் இருக்காங்க, யார்கிட்ட போய் பெர்மிஷன் வாங்கணும்னு தெரியாமல் இருக்காங்கன்னா இந்த குழுக்களை அமைக்கணும். இந்த குழுக்களை அமைச்சு எப்படி நம்ம அமைதியான முறையில் போய் எப்படி நம்ம இந்த இமானுவேல் சேகரனாருடைய மணிமண்டபமும் கட்டுறதுக்கு ரெடியாக இருக்கும். அப்போ வந்து நம்ம நம்மளுடைய பண்பாடு சிதறாமல் நம்ம வந்து அனைவரும் அந்த இடத்துக்கு சென்று பெருமை சேர்க்க வேண்டும். நம்முடைய வேளாண் குடிமக்கள் வந்து பெருமை சேர்க்க வேண்டும். நம்ம வந்து வேளாண் பண்பாட்டை நம்ம உயர்த்த வேண்டும்.
அதே மாதிரி வெண்ணிக்காலாடியார், நம்முடைய வடிவு மலத்தி, அவங்கெல்லாம் அறிவில் மிக சிறந்தவர்களாக வாழ்ந்திருக்காங்க. இப்போ நான் ஆங்கிலேயர் சூழ்ச்சி, விஜயநகர பேரரசு, ஆங்கிலேயருடைய சூழ்ச்சி, திப்பு சுல்தான், இந்த ஆட்சி ஆட்சியில் இந்த பே நம்ம வந்து மன்னர் ஆட்சி தான். இந்த ஆங்கிலேயர் ஆட்சிக்கு பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் வந்து சூழ்ச்சி, ஆங்கிலேயருடைய சூழ்ச்சியின் காரணமாக நம்ம பட்டியலில் சேர்க்கப்பட்டோம். பட்டியல் என்பது ஒரு அட்டவணை தான். நம்ம அதைத்தான் முனைப்பட நம்ம செயல்படணும். அந்த அட்டவணையை வச்சுக்கிட்டு நம்ம எஸ்சி எஸ்சி அப்படின்னு சொல்லிக்கிட்டே நம்ம உட்காந்துருக்க கூடாது. நம்முடைய வேலை வாய்ப்பு, நம்ம எங்கே போனாலுமே நம்ம இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து நம்ம ஜாதியெல்லாம் இப்போ கேட்க மாட்டாங்க. இப்போ நம்ம எப்படி மார்க் வாங்குகிறோம், நல்ல அறிவு இருக்கா, திறமை இருக்கா அப்படின்னு தான் ஐடி கம்பெனிலேருந்து ஒவ்வொரு கம்பெனியிலும் நம்ம தேர்ந்தெடுப்பாங்க. தொழில் போ நம்ம தொழில் செய்வோம். நம்ம வேளாண் தொழில் செஞ்சவர்கள், நமக்கு தொழில் தெரியாதா? நம்ம பொருளாதாரத்தில் நம்ம உயர்ந்தவர்கள் தான், பொருளாதாரத்தில் நம்ம உயர்ந்துடலாம். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடியவர்கள் நாம் வந்து. அதனால நம்ம இந்த பட்டியல் வெளியேற்றத்தை தான் நம்ம பேசணும் இந்த காலகட்டத்தில். அதே மாதிரி ஊடக நண்பர்களுக்கு நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். ஊடக நண்பர்கள் ஊடகவியலாளர்களாகத்தான் நீங்கள் செயல்பட வேண்டும். ஊடகவியலாளர்கள் வந்து நீங்கள் எந்த கருத்தையும் வந்து தவறாக பதிவிடக்கூடாது என்பதுதான் என்னுடைய வேண்டுகோளாகத்தான் நான் வைக்கிறேன். நீங்கள் வந்து இதை தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இதை கொஞ்சம் நீங்கள் சிந்திச்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஏன்னா தமிழ் தமிழ் சார்ந்த பண்பாட்டை சேர்ந்த நாம் ஊடகவியலாளர்களாக நீங்கள் செயல்படும் பொழுது செய்திகள் சரியானதாக, சரியான பாதையில், சரியான மக்களுக்கு நாம் கொண்டு செல்ல வேண்டும். இதுதான் நம்ம இப்போ இந்த காலகட்டத்துக்கு நமக்கு தேவையானது. கருத்தரங்கம், பொதுக்கூட்டம், பொது நிகழ்ச்சிகள்லாம் நடைபெறுது. இந்த நிகழ்ச்சிகள்லாம் இளைஞர்களே நீங்கள் கேட்குறீங்க, அம்மா நீங்கள் இந்த கூட்டத்தில் வந்து இளைஞர்களே காணோம், நீங்களே வரல சாமி, நீங்கள் வந்தால் தான் இந்த கருத்தரங்கமோ நம்ம நிகழ்ச்சிகள்லாம் நமக்கு பெரிய லெவலில் நம்ம கொண்டு செல்ல முடியும். இயக்கங்கள் இருக்குது, சங்கங்கள் இருக்குது, அமைப்புகள் இருக்குது. இந்த அமைப்புகள் அன்னை எல்லாரும் ஒன்று சேர்ந்தால்தான் ஒரு கை ஓசை எழும்பாது. அதை மட்டும் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்க. நம்ம அனைவருமே நம்ம ஒன்று சேர்ந்தாதான் நம்ம உயர்ந்த குடியை சேர்ந்தவர்கள் உயரத்துக்கு செல்ல முடியும். நாம் எப்படி உயரை பறக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஒரு குறிக்கோளாகவும், எண்ணம், நோக்கம், செயல்பாடு அனைத்தும் ஒரே குரலாகவும் ஒற்றை குரலாகவும் ஒரே குலம் ஒருவனே தேவன் அப்படின்றதுக்கு இணங்க நம்முடைய செயல்பாடுகள் அனைத்தும் சிதறாமல் அமைதியான வழியில்தான் நம்ம செல்ல வேண்டும் என்பது என்னுடைய ஒரு வேண்டுகோள். இது ஒற்றை குரலாக நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து இதை வந்து தவறாக யாரும் நினைக்க வேண்டாம். அம்மா சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாக்கு எனக்கு வந்து நான் ஒரு வடிவு மலர்ச்சி தான். அப்போ வடிவு மலர்ச்சியை நான் எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஆங்கிலேயர் ஆட்சியில் வந்து நம்முடைய சுந்தரலிங்கனார் வந்து ஒளிஞ்சிக்கிறாரு. அப்போ வடிவு மலர்ச்சி வீட்டில் தான் ஒளிகிறாங்க. அப்போ வந்து அம்மாவுக்கு எவ்வளோ ஒரு அறிவு செயல்பட்டிருக்குன்னு பாருங்கள். இப்போ ஆங்கிலேயர் வந்துட்டாங்க, பிடிக்க போகிறாங்க. அந்த சமயத்தில் வடிவு மலர்ச்சி அம்மா என்ன செய்கிறாங்க, நம்ம வேப்பிலையை பிடுங்கி மஞ்சள்லாம் தெளிச்சு விட்டு வேப்பிலையை பிடுங்கி வீட்டு வாசலில் சொருகிடுறாங்க. அப்போ ஆங்கிலேயர் அங்கே வந்து உள்ளே நம்ம வீட்டுக்குள்ளே வந்து நுழைய முடியாது. இங்கே வந்து நமக்கு அம்மை நோய் இருக்குது, இந்த வீட்டுக்குள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி போயிடுறாங்க. அவ்வளவு சிறந்தவர்கள் நம்முடைய பெண்கள். நம்முடைய பெண் தெய்வங்களும் நம்முடைய வளர்ச்சியும் நம்முடைய வளர்ச்சி பாதையிலையும் நீங்கள் வரலாறை நீங்கள் கொண்டு போங்க. வரலாறு உங்களுக்கு எல்லாருக்குமே வரலாறு வந்து தெரிஞ்சிருச்சு. நம்ம அந்த வரலாறை நம்ம எப்படியெல்லாம் மக்கள்கிட்ட போ இந்த வரலாறு தெரிஞ்சால் தான் பட்டியலை விட்டு நம்ம வெளியே வர முடியும். அதுதான் முக்கியமான ஒரு குறிக்கோள். அதே மாதிரி இப்போ எல்லா துறைகளிலுமே நம்ம வந்து கீழே தள்ளப்படுறோம். இது வந்து பொதுவான கருத்து. அடக்கம் அமரர் உய்க்கும், அடங்காமை ஆறு உயிர் உய்த்து விடும். இந்த இது எதுக்கு நான் சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னால், இப்போ வந்து கேரளாவில் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கொடுத்த பாலியல் அந்த சீண்டல்கள் வந்து எடுக்கவே இல்லை. ஏன் எடுக்கலை அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, அங்கெல்லாம் பெரிய பெரிய தலைவர்கள் அதுக்குள்ளே இருக்காங்க, அரசியல் இருக்குது. அப்போ இதை வெளிக்கொண்டு வந்தால் நம்ம பொருளாதாரம், நம்ம அந்த வரியெல்லாம் அவங்கெல்லாம் செலுத்துவாங்க, இதெல்லாம் போயிருமோ அப்படின்ற ஒரு அச்சமோ என்னன்னு தெரியல. இவ்வளோ நாளுக்கு பின்னாடி நம்ம கேரளாவில் கேரளாவில் வந்து அந்த திரைப்படத்துறையிலேருந்து பெண்கள் வந்து ரொம்ப கண்ணீர் சிந்துறாங்க. கேரளாவில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டிலையும் தான் இருக்குது. அட்ஜஸ்ட்மெண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் பயப்படணும், நம்ம சொல்கிறதுக்கு பயப்படக்கூடாது. இப்போ கல்லூரிகள் நடக்குது, பள்ளியில் நடக்குது, ரயில்வே ஸ்டேஷனில் நடக்குது, ஆட்டோவில் நம்ம போகிறது கூட பயமாக இருக்குது. ஆட்டோவில் போகையில் பாலியல் வன்கொடுமை நடக்குது. இதெல்லாம் நம்ம கவனத்தில் சொல்ல வேண்டிய பெற்றோர்கள், தாய்மார்களுக்கு நான் இதை வந்து ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். தாய்மார்கள் வந்து நம்ம கணினியை வந்து கணினி உலகம் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் செல்ஃபோன் இதெல்லாம் பெண்கள் குழந்தைகள் கையில் கொடுக்கையில் இணையதளத்தில் வந்து பல இதுகள் வருது, செய்திகள் வந்து மிக மோசமாக தான் வருது. எந்தெந்த செய்தி ட்விட்டர் பயன்படுத்துகிறீங்க, ஃபேஸ்புக்கு, இதெல்லாம் வாட்ஸ்அப்பு, எந்த செய்தியை இதில் போடலாம், எந்த செய்தியை போடக்கூடாது என்பதிலையும் மக்கள் வந்து கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இணையதளத்தை பயன்படுத்துவதில் குழந்தைகளை, அந்த பெண்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் இதில் வந்து சிந்திக்கணும், நிறைய சிந்திக்கணும். அந்த மாதிரி உலகம் வந்து சென்றுட்டுருக்கு. அதில் வந்து நம்ம பெண்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக நான் வைக்கிறேன். ஆடை அணிவதில் வந்து கவனம் செலுத்த வேண்டும். லெக்கின்ஸ் போடுறீங்க, லெக்கின்ஸ்லாம் ஒரு சில பெண்கள் தான் நம்முடைய உடம்பு என்ன கலரில் இருக்கோ அந்த கலரில் தான் லெக்கின்ஸ் போட்டிருக்கீங்க. லெக்கின்ஸ் போட்டிருக்குமா போடலையா அப்படின்ட்டு முகம் சுளிக்கிற மாதிரி பெண்களே பெண்களை பார்த்து முகம் சுளிக்கிற அளவுக்கு நம்ம வந்து ஆடை அணிகளை நம்ம ஆடை உடுத்துகிறோம். அதில் கண்டிப்பாக நம்ம வந்து கவனம் செலுத்த வேண்டும். லெக்கின்ஸ் போட்டிங்கன்னா ஃபுல்லாக மறைக்கிற மாதிரி கெவுன் போடுங்க. அதே மாதிரி குழந்தைகள்லாம் லெக்கின்ஸ் போட்டு தான் நீங்கள் அனுப்பிச்சி விட்றீங்க. அவங்கெல்லாம் டூ வீலரில் போ போகையிலலாம் நம்ம ஒரு காலை இப்படி தூக்கி போட்டெல்லாம் உட்காராங்க. பெட்ரோல் பங்க்குனாலும் சரி, சிக்னல் கிட்ட இந்த மாதிரி இடத்துலலாம் முகம் சுளிக்கிற அளவுக்கு நம்ம நம்முடைய ஆடை ஆபாசமாக தெரியுது. அதெல்லாம் நம்ம தவிர்க்கணும். அதே மாதிரி சினிமா துறையெல்லாம் பெண்கள் வந்து நம்ம பொருளாதாரம் இதெல்லாம் நம்ம உயர்வடையணும் அப்படின்னு நம்ம போகிறோம். இக்காலகட்டத்தில் வந்து எத்தனை நமக்கு பொருளாதாரம் இருந்தாலும் பணம் என்ற ஒரு ஆசை வந்து எல்லா மக்களையும் ஆட்டி படைக்குது. அந்த பணம் அந்த பணம் தான் இப்போ இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ இத்தனை ஆண்டுகளாக வந்து சினிமா துறையை பற்றி நம்ம சினிமாவில் போனால் அப்படி வாழலாம் இப்படி வாழலாம் அப்படின்லாம் நினைக்கிறோம். ஆனால் அங்கே தான் நம்ம ஃபஸ்ட்டே நம்ம அடிக்கப்படுறதே அந்த இடம்தான் சினிமா துறை. இந்த சினிமா துறையை பற்றி ஏன் அம்மா நான் பேசுகிறேன்னா, பத்திரிகை துறையில் இருக்கேன், நான் சினிமா துறையிலே சார்ந்து இருக்கிறதுனால தான் இதுவும் நான் சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. பெண்களுக்கு வந்து கட்டாயமாக நம்ம தாய்மார்கள் தான் இதை முனைப்புடன் இருக்கணும். தந்தைமார்களும் முனைப்புடன் தான் செயல்பட வேண்டும். ஏன்னா இப்போ போதைப் பொருள் மீண்டும் மீண்டும் தான் நம்ம சொல்கிறோம். ஏன் இந்த நிகழ்வுலாம் வருது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ போதை பொருள் கள்ள கள்ளச்சாராயத்தினால எத்தனையோ பேர் இறக்குறாங்க. பெண்கள் பாதி பேர் நம்ம விதவையாக தான் இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொன்னாக்க இந்த பணம், குடி நோய், குடியை வந்து ஒரு நோயின்னு தான் நான் சொல்கிறேன். இந்த குடி நோயிலிருந்து நம்ம காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் இந்த குடியை வந்து மறக்க வேண்டும். அந்த குடி நோயெல்லாம் மறக்கிறதுக்கான இதெல்லாம் எப்படி நம்ம கொண்டு வர போகிறோம் அப்படின்றதே தெரியலை. தேவேந்திரன் என்ற ஒற்றை பெயரில் பண்பாட்டின் எழுச்சியாக இருக்க வேண்டும். மலையின் கடவுள், உழவனின் கடவுள், ஆறும் நீரும் வயலும் வரப்பும் சேர்ந்த நாம் அனைவரும் ஒன்றிணைந்து மிக சிறப்பாக தியாகி இமேன் இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய குரு பூஜையில் பங்கேற்று அனைவரும் வளமுடன் வாழ அனைவரையும் வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.